நேயர்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்க இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விசுவா புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடங்கள் லக்கணம் கன்னிலங்கனம் இன்றைய தினத்திற்கான திதி அஷ்டமி பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு நவமி வருகின்றது நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூராணம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் மணி வரையிலும் ராகுகாலம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் குளிகை பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் இரவு ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் யமகண்டம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்று யோகம் அமிர்த யோகம் இருக்கின்றது அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சுத்த யோகம் வருகின்றது கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டிரமம் கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை சந்திராஷிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு ரோஹிணி சந்திராஷ்டமம் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்